தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் மின்சார விளக்குகள் பயன்படுத்தப்படுது. சில இடங்களில் விளக்குகள் இல்லாமல் இருக்கு. இந்த நிலைமையில தான் இப்போ தேசிய நெடுஞ்சாலை முழுக்க சோலார் விளக்குகள் அமைக்கப்பட்டு வருது. இதனால அந்த சாலையில வாகன ஓட்டிகள் சிரமம் இல்லாம பயணிக்க முடியுது. சென்னை பெங்களூருடைய விரைவுச்சாலை அமைக்கிற பணிகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. இந்த சாலை வந்ததுக்கு அப்புறமா சென்னை பெங்களூர் இடையிலான பயணம் அடியோடு மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா இப்போ சென்னை பெங்களூருடைய பயணம் 7 மணி நேரமா ஆகுது. இந்த விரைவுச்சாலை வரும் பட்சத்துல போக்குவரத்து 4 மணி நேரமா குறையும். இதனால மக்கள் இன்னும் வேகமா பயணம் செய்ய முடியும். சென்னை பெங்களூர் இணைக்கிற சாலையில இருக்கிற உயர்மட்ட சாலைகளை அமைக்கிற பணிகள் நடந்துட்டு வருது. அதன் ஒரு கட்டமா 23.2 கிலோமீட்டர் நீளமுள்ள மதுரவாயல் ஸ்ரீபெரும்புத்தூர் இடையான மேம்பால பணி இந்த நிதியாண்டு இறுதிக்குள்ள தொடங்கணும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதிலும் மின்சார விளக்குகள் அமைக்கப்பட இருக்கு. இந்த தேசிய நெடுஞ்சாலை முழுக்க சோலார் விளக்குகள் அமைக்கப்பட்டு வருது. இப்படி இருக்க படிப்படியா சோலார் விளக்குகள் பயன்பாட்டை மத்திய அரசு நிறுத்த போறாங்க. அதாவது இதை நிறுவ பராமரிக்க அதிகமாக செலவாகுது. ஒரு சோலார் லைட்டை நிறுவவே பல ஆயிரம் ரூபாய் செலவாகுது. இதனால படிப்படியா இதை குறைக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால தேசிய நெடுஞ்சாலைகள்ல பல இடங்கள்ல விளக்குகள் இல்லாத நிலைமை ஏற்படும். இதுவரைக்கும் அமைக்கப்பட்ட விளக்குகள் பராமரிக்கப்படும். ஆனா புதுசான விளக்குகள் சோலார் முறையில் அமைக்கப்படாது அப்படின்னு இருக்காங்க. இப்போ தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிக்க பல விஷயங்கள் முன்னெடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு சுங்கச்சாவடிகளுடைய இரு பக்கங்களையும் கட்டணமில்லா கழிப்பறைகள்லாம் இருக்கு. சாலை விபத்துகளை தவிர்க்க அங்கங்க எச்சரிக்கை பலகைகளும் வைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைகள், போலீஸ் ஸ்டேஷன், பெட்ரோல் பங்க் மாதிரியான விவரங்கள் இரவு நேரத்தில் ஒளிரும் பலகைகளா வைக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கை பலகைகள் இரவுல தெரியணும். அதனால மின்விளக்கு வசதியும் செய்யப்பட்டிருக்கு. மின் கட்டணத்தை குறைக்கிறதுக்காக மாநிலம் முழுக்க இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகள்ல 2020வது வருஷத்துல இருந்து சோலார் லைட்ஸ் தான் பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ அந்த சோலார் லைட்ஸை பொருத்தவும் பராமரிக்கவும் நிறைய செலவாகுது. அதனால அதை படிப்படியாக குறைக்க போறாங்க. ஆக்சுவலாக சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மட்டும்தான் இந்த சோலார் மின் விளக்குகள் தேசிய நெடுஞ்சாலைகளில் பொருத்தப்பட்டுச்சு. 8 மாசங்களுக்கு ஒரு தடவை இதை சுத்தம் செய்யணும். அதோடைய ஆயுட்காலமும் குறைவு தான். முதல்ல அந்த விளக்குகள் நல்லா பிரகாசமா எரியும். ஆனா நாளுக்கு நாள் அது மங்க ஆரம்பிச்சிடும். இதனால வாகனங்களுக்கு போதிய வெளிச்சம் கிடைக்கிறது இல்லை. இதனால விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ பழையபடி இனிமே மின்விளக்கு பொருத்தும் வேலைகள் நடக்குது. ஸோ சீக்கிரமாகவே சோலார் லைட்ஸ்லாம் இனிமேல் நெடுஞ்சாலைகளில் பார்க்க முடியாது. அதை படிப்படியாக குறைக்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, NPCI August மாதம் புதிய fastag விதிகளை அமல்படுத்தினாங்க. fastag யூசர்ஸ் இந்த புதிய விதிகளை பின்பற்றுவது ரொம்ப முக்கியமாக இருக்குது. மொதல் அறிவிப்பு, fastag 5 வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டால் அதை உடனே நீக்கணும். அதாவது பழைய fastag வேலை செய்யாது. அதை மாற்ற அக்டோபர் 31 வரைக்கும் அவகாசம் இருக்குது. இப்போவே மாற்றினா கடைசி நேர அழுத்தத்துக்கு உண்டாக வேண்டியதில்லை. fastag 3 வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டால் அதில் உடனே KYC மாற்றணும். அக்டோபர் 31 வரைக்கும் அதை மாற்ற அவகாசம் இருக்குது. fastag வாகனத்துக்கு முன்னாடி ஒட்டப்படணும், இல்லைன்னா உங்களுக்கு டபுள் சார்ஜ் ஆகிடும். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலை கழகம் மூலமா ஒரு வாகனம் ஒரு fastag அப்படின்ற முறை செயல்படுத்தப்பட்டிருக்கு. இது நடைமுறைக்கு வந்த நிலைமையில இதுல முறைகேடுகள் தடுக்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த முறை வந்ததுக்கு அப்புறம் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. சமீபத்தில் சுங்கச்சாவடிகள்ல வெயிட்டிங் டைமை குறைக்கிறது மற்றும் துறைமுகங்கள்ல ஏற்றுமதி இறக்குமதி நேரத்தை எளிதாக்குறது மாதிரியான குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் பத்தி இந்தியா உலக வங்கி கிட்ட பல விவரங்களை சொன்னாங்க. fastag வந்ததன் மூலமா சுங்கச்சாவடிகளில் வெயிட்டிங் டைம் குறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அதையும் மீறி சமீப காலங்களில் அங்கேயும் டிராஃபிக் ஆகுது. அதை குறைக்கிறதுக்காக தான் சேட்டலைட் பேஸ்ட் toll சிஸ்டம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. சில முக்கியமான சுங்கச்சாவடிகளை மட்டும் இதை அமல்படுத்தியிருக்காங்க. இது சக்சஸ் ஆனால் கன்ஃபார்மாக இந்தியா முழுக்க விரிவடைய வாய்ப்பு இருக்கு. ஸோ மக்கள் பல இடங்களில் வரி கட்டுறாங்க. அதில் ஒரு முக்கியமான பார்ட்டு தான் இந்த தேசிய நெடுஞ்சாலை. ஸோ இந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் இனிமேல் சோலார் லைட்டே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பராமரிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.